நீங்கள் இதுவரை கேள்விப்படாத முக்கிய செய்தி. மத்திய அரசு எடுத்த இந்த நடவடிக்கை பற்றி உங்களுக்கு தெரியுமா? என்ன நடந்தது? வாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம். தீவிரவாதமும் தடுப்பு நடவடிக்கைகளும். 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை தீவிரவாத வன்முறை சம்பவங்கள் நம் நாட்டில் ஆண்டுதோறும் நிகழ்ந்தன. உயிரிழப்பும் பொருட்சேதமும் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, குஜராத்திலிருந்து மணிப்பூர் வரை எல்லா மாநிலங்களிலும் வெவ்வேறு அளவுகளில் தீவிரவாதமும் வன்முறை சம்பவங்களும் நிகழ்ந்து வந்தன. மத கலவரங்களும் நக்சல் வன்முறைகளும் நாடு தழுவிய நிகழ்வுகளாக இருந்தன. வெளிநாட்டிலிருந்து மட்டுமல்ல, உள்நாட்டிலிருந்தும் தீவிரவாதம் தோன்றி வளர்ந்து வந்த காலம் அது. பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவி வரும் தீவிரவாதிகள் நாட்டின் பல்வேறு இடங்களில் வெடிகுண்டு சம்பவங்களை நிகழ்த்தினார்கள். உள்ளூர் இஸ்லாமியர்கள் கூட கோயம்புத்தூர் உட்பட நாட்டின் பல்வேறு இடங்களில் வெடிகுண்டு சம்பவங்களை நிகழ்த்தினார்கள். வங்கதேசத்திலிருந்து சட்டத்திற்கு புறம்பாக குடியேறிய இஸ்லாமியர்கள் நாட்டின் பல பாகங்களில் பரவி இன்று மக்களோடு மக்களாக மாறிவிட்டனர். இப்பகுதிகளில் உள்ள பூர்வ குடிமக்களுக்கு இவர்கள் பெரிய அச்சுறுத்தலாக மாறிவிட்டார்கள். மியான்மர் நாட்டிலிருந்து நம் நாட்டிற்குள் ஊடுருவி வரும் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் நம் நாட்டின் பாதுகாப்புக்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறிவிட்டார்கள். குக்கி இன மக்கள் மணிப்பூரின் பெரும் பகுதியை ஆக்கிரமித்து சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு நாட்டுக்கும், குறிப்பாக வளர்ந்து வரும் நம் நாட்டுக்கு இது போன்ற சூழ்நிலை உகந்ததல்ல. பதட்டமான சூழ்நிலையில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படாது என்ற உண்மையை பாகிஸ்தானிலும் சமீபத்தில் வங்கதேசத்திலும் கண்கூடாக பார்க்கிறோம். பதட்டமான சூழ்நிலையும் அமைதியின்மையும் நம் நாட்டின் பொருளாதாரத்தை வெகுவாக பாதித்துள்ளது. நாட்டையும் நாட்டு மக்களையும் தீவிரவாதிகளின் பிடியிலிருந்து விடுவிப்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் தலையாய கடமை. ஆனால் 2004-14 காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு தீவிரவாதத்தையும் வன்முறையையும் எப்படி கட்டுக்குள் கொண்டு வருவது என்பது தெரியவில்லை. 2014ஆம் ஆண்டு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற பிறகு தீவிரவாதத்தை நாட்டு மண்ணிலிருந்து ஒட்டுமொத்தமாக ஒழித்து கட்டுவதை ஒரு முக்கிய இலக்காக மேற்கொண்டார். 2019ஆம் ஆண்டு அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக பதவியேற்றது நம் நாட்டு அரசாட்சியில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றம். பிரதமரின் இலக்குகளை நன்கு அறிந்தவர் அமித்ஷா. பிரதமருடைய வேகத்திற்கும் தீவிரத்திற்கும் ஈடு கொடுப்பதில் அமித்ஷா வல்லவர். அமித்ஷாவின் கவனம் நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பின் மீது விழுந்ததில் ஆச்சரியம் ஏதுமில்லை. எல்லா வகையான தீவிரவாதத்தையும் மத கலவரங்களையும் கட்டுப்படுத்தி நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதே அவருடைய முக்கிய குறிக்கோளாக இருந்தது. பிரதமர் வைத்த இலக்குகளை அடைய சிறப்பான திட்டங்கள் தீட்டினார் அமித்ஷா. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு கொள்கையை காம்ப்ரஹென்சிவ் செக்யூரிட்டி பாலிசி வகுத்து கால தாமதம் இன்றி அதை நடைமுறைப்படுத்தினார். உள்துறை அமைச்சரின் நடவடிக்கைகள் ஒருமுகம் அல்லது இருமுகம் கொண்டவை அல்ல. அக்ராஸ் the board என்பார்களே, அதுபோல பன்முகத்தன்மை கொண்டவை. அமித்ஷா முதலில் கையில் எடுத்தது நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பை பலப்படுத்துவதுதான். CRPF அமைப்பை சீராக்கினார். அவர்களுக்கு வேண்டிய நவீன உபகரணங்கள், ஆயுதங்கள், வாகனங்கள் போன்றவற்றை அளித்து பலப்படுத்தினார். மகளிருக்கு என்றே ஒரு தனிப்படை உருவாக்கப்பட்டது. நாய்ப்படையும் உருவாக்கப்பட்டது. மாநிலங்களில் உள்ள பாதுகாப்பு கட்டமைப்புகளை மத்திய பாதுகாப்பு கட்டமைப்புடன் ஒருங்கிணைத்தார் அமித்ஷா. புதிய வலைத்தளங்கள், புதிய டிஜிட்டல் பதிவேடுகள் போன்றவை அமைக்கப்பட்டன. குற்றவாளிகளின் விவரங்கள் திரட்டப்பட்டு பதிவேற்றப்பட்டன. கட்டமைப்பை பலப்படுத்தும் பணி நடந்து கொண்டிருக்கும் அதே சமயம் சில அரசியல் முடிவுகளும் எடுக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருந்தது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் தீவிரவாதத்தினால் சீர்கெட்டு போயிருந்த நிர்வாகத்தை சரி செய்யவும் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தவும் மாநிலத்தை மத்திய அரசின் நேரடி கண்காணிப்பில் கொண்டு வந்தார். காஷ்மீர் மாநிலத்திற்கு தற்காலிகமாக கொடுக்கப்பட்டிருந்த விசேஷ அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டது. காஷ்மீர் மாநிலம் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. இவை அனைத்துமே யாரும் எதிர்பாராத நிகழ்வுகள்தான். இதை உள்துறை அமைச்சர் துணிந்து செய்தது அவருடைய அதிரடி அணுகுமுறையை காட்டுகிறது. அமித்ஷாவின் செயல்பாடு இரண்டு வகை தீவிரவாதத்தை மையமாக கொண்டிருந்தது. அவை நக்சல் தீவிரவாதமும் மத தீவிரவாதமும் தான். சென்ற ஆண்டு சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சல் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகளை ஆய்வு செய்ய சென்றிருந்த போது நக்சல் தீவிரவாதிகளுக்கு அவர்களுக்கு புரியும் மொழியில் பதிலடி கொடுப்போம் என்று கூறியிருந்தார் அமித்ஷா. அதை அப்படியே செயலிலும் காட்டினார் உள்துறை அமைச்சர். 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள் நக்சல் தீவிரவாதம் நம் நாட்டு மண்ணில் இருந்து அடியோடு ஒழிக்கப்பட்டுவிடும் என்ற வாக்குறுதியை நான் முழு பொறுப்புணர்வுடன் இந்த அவைக்கு தருகிறேன் என்று நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் முழங்கினார் அமித்ஷா. நேபாளத்திலிருந்து திருப்பதி வரை பரவியிருந்த நக்சல் தீவிரவாதம் தற்போது சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சுருங்கிவிட்டது. இங்கிருந்தும் அது முற்றிலும் அகற்றப்பட்டுவிடும் என்ற நம்பிக்கை தற்போது ஏற்பட்டுள்ளது. இது எப்படி சாத்தியமாயிற்று?
இப்போதும் அதே காவல்துறை தானே, அதே CRPF தானே, அதே பாதுகாப்பு படை வீரர்கள் தானே, அதே பாரத அரசு தானே. ஆனால் இதற்கு முன்பு இது ஏன் சாத்தியமாகவில்லை? அதுதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் வியூகம், அமைச்சரின் அணுகுமுறை. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் என்றும் தீவிரவாதம், எங்கும் தீவிரவாதம் என்பதே அங்கிருந்த நிலை. தீவிரவாதிகளின் மீது நடவடிக்கை எடுத்தால் இஸ்லாமியர்கள் வாக்குகளை இழந்து விடுவோமோ என்ற பயத்தில்தான் காங்கிரஸ் கட்சி நடவடிக்கை எடுக்காமல் தீவிரவாதத்தை வளர்த்து விட்டிருந்தது. புல்வாமா தாக்குதல் நடந்த பிறகு நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றிருந்தோமா? இல்லையே. 15 நாட்களுக்குள் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து பாலாகோட்டிலிருந்த ராணுவ முகாமை துல்லியமாக தாக்க பதிலடி கொடுத்தோம் என்று நாடாளுமன்றத்தில் நினைவுபடுத்தினார் அமித்ஷா. தீவிரவாதிகளை பார்த்தால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், அவர்களுடைய கண்களுக்கு இடையில் குண்டு பாயும், நாங்கள் தீவிரவாதத்தையும் பொறுக்க மாட்டோம், தீவிரவாதிகளையும் பொறுக்க மாட்டோம், அதுதான் எங்கள் கொள்கை என்றும் கூறி உறுப்பினர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார் உள்துறை அமைச்சர். பாகிஸ்தான் ராணுவத்தால் சிறைபிடிக்கப்பட்ட அபிநந்தன் வர்தமான் எனும் விமானப்படை அதிகாரியை சிறு காயம் கூட ஏற்படாமல் மீட்டதை நாம் இங்கு நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். காஷ்மீரில் தீவிரவாத செயல்கள் 2004-14 காலத்தில் 7217 இருந்தது. கடந்த 10 ஆண்டுகளில் அது 2242 குறைந்துவிட்டது. தீவிரவாதம் 70% குறைந்துவிட்டது. காஷ்மீர் இன்று வளர்ச்சி பாதையில் முன்னேறி வருகிறது. 1 லட்சம் கோடிக்கு மேல் தனியார் முதலீடு மாநிலத்திற்கு வந்திருக்கிறது. புதிய தொழில்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. காஷ்மீரின் புகழ்பெற்ற சுற்றுலாத்துறை பழைய உன்னத நிலையை அடைந்துவிட்டது. சென்ற வருடம் மட்டும் 2 கோடிக்கு மேல் சுற்றுலா பயணிகள் காஷ்மீரில் சுற்றுப்பயணம் செய்தது குறிப்பிடத்தக்கது. அடிப்படை கட்டமைப்புகள் பலப்படுத்தப்பட்டு விட்டன. பொருளாதார வளர்ச்சி ஆரம்பித்துவிட்டது. என்றுமே பதட்டமாக இருந்த சூழ்நிலை மாறி தற்போது அமைதி நிலவுகிறது. காஷ்மீர் சென்றபோது அங்கு தீவிரவாதிகளை காண முடிந்தது என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மக்களவையில் பேசியதற்கு அமித்ஷா பதிலடி கொடுத்தார். 2023ஆம் ஆண்டு பாரத் ஜோடோ நடைப்பயணமாக ராகுல் காந்தி காஷ்மீர் சென்றபோது அங்கே உறையும் பனியில் கோலி விளையாடியதை மறந்துவிட்டாரா? ஸ்ரீநகர் தெருக்களில் சுதந்திரமாக சைக்கிளில் சுற்றியதை மறந்துவிட்டாரா என்று கிண்டலடித்தார். கருப்பு கண்ணாடி அணிந்து பார்த்தால் காஷ்மீரில் எங்கள் அரசு கொண்டு வந்துள்ள மாற்றங்கள் எப்படி கண்ணுக்கு தெரியும் என்று கிண்டலடித்தார். இன்று காஷ்மீரில் பண்டிகைகள் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகின்றன. கலவரம் வந்துவிடுமோ என்ற அச்சம் மக்களுக்கு இப்போது இல்லை. காஷ்மீர் என்றாலே கல்லெறி சம்பவங்கள் தான் நம் நினைவுக்கு வரும். தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கும் நம் நாட்டு ராணுவ வீரர்களின் மீது கல் எறிவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள் மாநிலத்து இளைஞர்கள், குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள். 2013ஆம் ஆண்டு 2654 கல்லெறி சம்பவங்கள் நடந்தன. இன்று அது முற்றிலும் நிறுத்தப்பட்டுவிட்டது. பள்ளிகள், கல்லூரிகள் திறக்கப்பட்டுவிட்டன. இராணுவத்தினர் மீது கல்லெறிந்து சம்பாதித்துக் கொண்டிருந்த இளைஞர்கள் கையில் இன்று கல் இல்லை, புத்தகம் இருக்கிறது. இது எப்பேற்பட்ட மாற்றம்! மாநிலத்தில் விளையாட்டுகளும் பொழுதுபோக்கு அம்சங்களும் மீண்டும் பழைய நிலைக்கு வந்துவிட்டன. தீவிரவாதத்திற்கு பயந்து இரவில் வீட்டை விட்டு வெளியே போக முடியாத சூழ்நிலை இன்று மாறிவிட்டது. சினிமா தியேட்டர்களில் இரவு காட்சி கூட நடைபெறுகிறது. இதுவல்லவா முன்னேற்றம்? 2004ஆம் ஆண்டு 1587 தீவிரவாத சம்பவங்கள் நிகழ்ந்தன. 2024இல் அது 85ஆக குறைந்துவிட்டது. இதே காலகட்டத்தில் 331ஆக இருந்த ராணுவ வீரர்கள் உயிரிழப்பு தற்போது 31ஆக குறைந்துவிட்டது. இதே காலகட்டத்தில் 733ஆக இருந்த பொதுமக்கள் உயிரிழப்பு தற்போது 26ஆக குறைந்துவிட்டது. 2014க்கு முன்பு எல்லைப்புற ஊடுருவல்கள் கணக்கிலடங்காமல் இருந்தன. 2019இல் இது 141ஆக குறைந்தது. 2024இல் வெறும் 3 ஊடுருவல்கள்தான் ஏற்பட்டன. தீவிரவாதிகளால் தூண்டப்பட்ட வன்முறை சம்பவங்களின் எண்ணிக்கை 2018இல் 228ஆக இருந்தது. இது தற்போது 40ஆக குறைந்துவிட்டது. நரேந்திர மோடி அரசுக்கு இதெல்லாம் எப்படி சாத்தியமாயிற்று? அன்றும் இன்றும் நம்மிடம் அதே ராணுவம் தானே. காங்கிரஸ் கட்சியால் ஏன் இதை செய்ய முடியவில்லை? இதுதான் நம் நாட்டு குடிமக்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய விஷயம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பார்கள். தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த மனம் வர வேண்டும், ஒருமுக சிந்தனை வர வேண்டும், தைரியம் வர வேண்டும். இதைத்தான் பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இன்று சாதித்து காட்டியுள்ளார்கள். நம் நாட்டு மக்கள் அனைவரின் பாராட்டுக்களுக்கும் இந்த இருபெரும் தலைவர்களும் பாத்திரமானவர்கள்தான். தொடரட்டும் அவர்கள் பணி. ஜெய்ஹிந்த்.